Hi friends, welcome back to Cinema Vision. நடிகர் விஜயோட மகன் jason sanjay முதல் முறையாக தமிழில் ஒரு படத்தை இயக்கி வராரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை lyca production நிறுவனம் தான் தயாரிக்கிறதா ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாளாவே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாமலே இருந்துட்டு வந்தாங்க. இந்த படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவா நடிக்கிற நிலையில தமன் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. jason sanjay படம் ஸ்டார்ட் ஆகாம இருக்கு அப்படிங்கிற வருத்தத்தால அஜித் சாருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. அஜித் சாரும் ஜேசன் சஞ்சய்க்கு ஆறுதல் சொல்லி நான் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக அடுத்த கட்ட படப்பிடிப்பு எல்லாம் இலங்கையில் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் jason sanjay இந்த படத்தை குறித்து இப்போ பேசியிருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பை கடந்த மாசத்துல வட சென்னையில தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. jason sanjay என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே விரைவாக நடந்துட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் படப்பிடிப்பை எல்லாம் முடிச்சிருவோம். இந்த வருஷமே டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறதா தகவல்களை சொல்லியிருக்காரு jason sanjay. தளபதி விஜயோட மகன் jason sanjay முதல் முறையா இந்த படத்தை இயக்குறாரு அப்படிங்கிறதுனால விஜய் ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க இந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.